வணக்கம். மின்சார வாரியம் தமிழ்நாட்டில் மக்களை உழைச்சி சாப்பிடக்கூடிய தொழில் நடத்தக்கூடிய மக்கள் இடத்துல ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி தொடர்ந்து மின்சாரத்தின் மேலே வரி ஏற்றி தொழிலும் நடத்த முடியாமல் மூடுற அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்துடுச்சு. என்ன காரணம்? தமிழ்நாட்டினுடைய மின்சார வாரியம், மின்சார வாரிய ஆணையம், மின்சார மந்திரி, நம்முடைய முதலமைச்சர் எல்லாம் கூட்டு சேர்ந்துக்கின்னு வெளிநாட்டிலேருந்து வெளி மாநிலத்திலேருந்து வாங்கக்கூடிய மின்சாரம், நிலக்கரி, அந்த மின்சாரத்துக்கு வாங்கக்கூடிய டிரான்ஸ்ஃபாருங்க மொத்தலையும் பல கொள்ளை அடிக்கிறார்கள் கோடிக்கணக்கில். அது ஆணையத்துக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை பார்த்தா மின்சார வாரியத்தில் வேலை செய்யக்கூடிய ஜூனியர் என்ஜினியருங்க, மாவட்டத்தில் என்ஜினியராக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அவங்க கொள்ளடிக்கிறது பூரா இவங்களுக்கு தெரியுது. அதனால் 3500 துணை மின் நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த துணை மின் நிலையங்கள் பணி செய்யக்கூடிய அனைவருமே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மின்சாரத்தை கொடுத்து கொள்ளடிக்கிறாங்க. எப்படி? அவங்க இஷ்டத்துக்கும் யாருக்கு வேணாலும் மின்சாரத்தை ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் நம்முடைய பெரிய அதிகாரியிலேருந்து கீழே வரைக்கும் மாவட்டத்து லெவலில் எல்லா செப்பந்திகளும் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ரேட்டு வச்சு வாங்குறாங்க. சட்டப்பிரகாரம் 4 அடி ஒரு கம்பம் நடணுன்னா 4 அடி 5 அடி இருக்கணுன்றாங்க. ஆனால் 2 அடியில் கம்பத்தை ஒண்டி நட்டுட்டு தமிழ்நாடு பூரா மக்கள் மின்சாரத்து ஒயர் அறந்து விழுந்து தாழ்ந்து போய் ஆடு மாடுகள், மனிதர்கள், விவசாய குடும்பத்தை சேர்ந்த உழைக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாடு பூரா எவ்வளோ செத்து இருக்கிறாங்க இந்த 3 வருஷத்தில். பராமரிப்பு இல்லை. எல்லாரும் காசு அடிக்கிறாங்க. தனியார் நான் அந்த அரசாங்க செம்மந்தியாக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே மேலே கொள்ளடிக்கிறத பார்த்துட்டு நம்மளும் கொள்ளடிக்கணுன்ற மாதிரி வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு தடவை நம்முடைய கடந்த அப்துல் கலாம் அவர்கள் மின்சார வாரியத்தில் 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் மெகாவாட் மின்சாரம் திருடப்படுகிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி மின்சாரத்தை திருடுறவங்க தான் முதலாளியாக இருக்கிறாங்க. அந்த முதலாளிங்க ஒன்றா சேர்ந்தாதான் ஆட்சியில் உட்கார்றவங்க யாருன்னு நிர்ணயிக்கிறாங்க.
இந்தியா முழுவதும் இல்லை, தமிழ்நாட்டில் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. மின்சார வாரியத்தில் இருக்கிற அதிகாரிகள், மின்சாரத்தை வச்சு தொழில் நடத்தக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாம் ஒரு 5 HP மேலே ஒட்டியிருக்கிறாங்க. உள்ள 25 HP உள்ள மோட்ரு ஓடுது. எல்லாருக்கும் கவனிக்கிறாங்க. தொழிலில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே கல்வி நிலையங்கள் நடத்தக்கூடியவங்க, கல்லூரி நடத்தக்கூடியவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து மின்சாரத்தை வந்து எடுத்துக்கிறாங்க திருட்டுத்தனமாக. அதை அந்த நஷ்டத்தை பூரா பாமர மக்கள், டெய்லர் வச்சு நடத்துகிறவன், டீ கடை வச்சு நடத்துகிறவன், பழக்கடைங்களை வச்சு நிற்கிறவன், மளிகை கடை வச்சு நிற்கிறவன், மருந்து கடைங்களை வச்சு நிறுந்தவன், ஹோட்டல்கள் நடத்துகிறவன், மொத்த பேருமே விவசாயத்தில் போயிட்டு அவனுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்டா அவனும் பார்க்குறான். விவசாயத்தில் ஃப்ரீயாக கொடுத்த கரண்ட்டில் இருந்து அவன் கிராமத்துங்களில் வயல்காட்டுங்களில் கோழி வளர்க்குறான். அவன் வந்து பல விதமான தொழில் அங்கே செய்கிறான். வீடு கட்டின்னு இருக்கிறவன் நகரத்தில் இங்கெல்லாம் எஸ்டன்ட் வெளி இடத்துங்களில் போய் பிளாட் வாங்கி வீடு கட்டுறவங்களாம் அங்கே இருக்கிற மின்சார வாரியத்தில், துணை மின்சார வாரியத்தில் இருக்கிறவங்கள அது ஒரு துணையாக வச்சுக்கின்னு எல்லா கரண்ட்டும் திருடுறான், கொக்கி போட்டு எடுக்கிறான் எல்லாருமே. அதுக்குரிய பலனை அந்த துணை மின் இருக்கவங்க மொத்த பேரும் பங்கிட்டுக்கிறாங்க. மொத்த பேருமே இதே மாதிரி தான். கல்வி தொழிற்சாலை நடத்துகிறவன், மில் தொழிற்சாலை நடத்துகிறவன், சிப்காட்டில் இருக்கிறவன், பெரிய பெரிய தொழில் நடத்தக்கூடிய அதிபர் பூரா திருடுறான். இங்கே பாமர ஜனங்க அது தலை மேலே வருது. இன்றைக்கி வந்துக்கிற கணக்கு பார்த்திங்கன்னா எப்படி விக்கிரவாண்டி தொகுதியில் சொல்லுங்கள், எல்லா எதிர்கட்சியும் உங்களுக்கும் எதனா பணம் வருது என்ன தெரியல, எல்லாம் மேடையில் ஒரு பேசுகிறீங்க, இருட்டில் ஒன்று நடக்குது தமிழ்நாடு அரசியலில். எல்லாம் ஒன்றாயிட்டீங்க. சாராய தொழிற்சாலை அதிபருங்க, போதைப் பொருள் கடத்துகிறவன், கள்ள லாட்ரி விற்கிறவன், லாட்ரி விற்கிறவன், ஆன்லைனில் வந்து சூதாட்டம் நடத்துகிறவன், உழைக்காமலேயே கோடி கோடியாக கொட்டுது. நினச்சிருக்கிறான். 11 பேர் எவ்வளோ தைரியம் பாருங்கள். அந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு போட்டுக்கிறதுனா ஆளுங்க எல்லாம் 10 கோடி அனாவசியமாக பாக்கெட்டு மணி மாதிரி கொடுப்பான். மொத்த பேருமே ஒரு வீட்டுக்கு போய் காவல் மாதிரி உட்காந்துக்குவான். டிஎம்கே 10,000 கொடுத்துட்டு 20,000 கொடுத்துட்டு என்ன பண்ண முடியும்? அதனால இந்த மின்சார வாரியத்தினுடைய கணக்கு கூட நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். விவசாயி எல்லாமே எல்லாத்திலும் ஒரு 20% வச்சுட்டான். திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே 20%. 1 லட்சம் கோடி வருமானம் வருவாய் தமிழ்நாட்டில் வருதுன்னா 20,000 கோடி அவங்களுக்கு. 1.50 வருதுன்னா அது ஒரு 15-10 கோடி. இதை வச்சுன்னு அது மட்டும் இல்லை, கள்ள நோட்டு மாற்றுறது, கஞ்சா போதைப் பொருளை கடத்துறது, உள்ளுக்கிறவங்ககிட்ட வச்சுக்கின்னு அவன் ரிமோட் கண்ட்ரோல் வச்சுக்கின்னு வச்சுக்கின்னு ட்ரைனிங் கொடுத்துன்னுக்கிறான். இன்றைக்கி கஞ்சாவில் எவ்வளோ பேர் செத்துருக்கிறான், பெண்கள் எவ்வளோ பேரை கொலை பண்ணியிருக்கிறான். போலீஸ் கண்ட்ரோலே இல்லை, போலீஸே அடிக்கிறான். போலீஸுக்கு கையில் ஒரு துப்பாக்கி கொடுத்து அனுப்புங்க. மின்சார வாரியம் ரொம்ப எச்சரிக்கையாக, வாரியத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நீங்கள் வந்து கொலைகாரனாக மாறக்கூடாது. மக்கள் மின்சாரத்தினால எவ்வளோ அல்லல் படுவார்கள். உழைச்சி மின்சாரத்தை வச்சுக்கிட்டு சிறு தொழில் பெருந்தொழில் செய்யக்கூடியவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மின்சாரத்துக்கு கட்டணும். அது எப்படி திருடு போகுது? லீக்கேஜ் நிறைய இருக்குது தமிழ்நாடு பூராவுமே. உற்பத்தி ஆர்வம் 8 ஒரு யூனிட்டு 8க்கு கூட வாங்குறேன். எனவே மக்களை பாரு, திரும்ப நீயும் அங்கே வாழணும். ஆளுங்கட்சியாக இருக்கிறவன் இதோடு தொடர்ந்து போகிறதில்ல. மக்களை பாருங்கள், எல்லாருமே எல்லா கட்சிக்காரனுமே எதிர்த்து பேசுங்க. சட்டமன்றத்தில் நல்லா பேசுங்க, ஓர கேளுங்க, எல்லா கேள்வியும் கேளுங்க என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.